வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே. சில மாதங்களுக்கு பிற்பாடாக உலக செய்தியை தொட்டு பார்க்கலாம் என்று நினைக்கின்றேன். இந்த செய்தியை தொகுத்து வழங்குவது உங்களுக்காக இலங்கையர். ஆம், நாங்கள் அமெரிக்காவை எடுத்து பார்க்கின்ற பொழுது அமோக வெற்றியை பெற்று அரியாசனத்தில் அமர்ந்தவர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். அவருக்கு பின்னணியிலிருந்து பொருளாதார ரீதியிலே தேர்தலுக்கு மற்றும் ஒரு சில வாக்குகளுக்காகவும் டெக்னாலஜி ரீதியாக, அதாவது தொழில்நுட்பம் ரீதியாகவும் அலன் மஸ்க் அவர்கள், டெஸ்லா நிறுவனத்தினுடைய உரிமையாளர், மிக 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 பெரிய உதவிகளை செய்து கொண்டிருந்தார். அதற்கு பரிகாரமாக அவருக்கு பெரிய ஒரு பதவி அளிக்கப்பட்டது. அந்த பதவி அளிக்கப்பட்டதன் பிற்பாடு, அந்த வெற்றியின் பிற்பாடு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பல இடங்களுக்கு சென்று போரை நிறுத்தி சமாதானம் ஏற்பட வேண்டும் என்று பல இடத்திலே நல்ல பெயரையும் பெற்றிருக்கிறார். ஏற்கனவே அவர் கெட்ட பெயரை பெற்றிருந்த ஒருவர் அடுத்து புட்டின் அவர்களோடு நெருங்கிய பேச்சுவார்த்தை நடைபெற்றது. மற்றும் உக்ரைன் உக்ரைன் அதிபரோடும் பேச்சுவார்த்தை நடைபெற்றது, சண்டை நடைபெற்றது, மீண்டும் சமாதானமானது. இப்படி பல விடயங்கள், ஈரானோடு நெரிசல், அப்படி பல விடயங்கள். மற்றும் அவர் அதிகமாக பேசப்பட்டது வரி, சீனாவோடு வரி அதிகரிப்பு, கனடாவோடு வரி அதிகரிப்பு, மெக்சிகோவோடு வரி அதிகரிப்பு, பனாமாவோடு அதிகரிப்பு, இந்தியாவோடு வரி அதிகரிப்பு என்று பல நாடுகளோடு, ஐரோப்பிய யூனியனோடு வரி அதிகரிப்பு, இப்படி பல நாடுகளோடு சே நாடுகளுக்கு எதிராக வரிகளை அதிகமாக அவர் காரணத்தை காட்டி உயர்த்தி கொண்டிருந்தார். இந்த காரணத்தினால் இவர், அதாவது அலன் மஸ்க் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருந்த காரணத்தினாலும் அலன் மஸ்குடைய அந்த டெஸ்லா வாகனத்தை பல நாடுகள் இறக்குமதி செய்ததை தடை செய்தது, குறைத்தது. அங்கே நாட்டிலே இருக்கின்ற வாகனங்கள் உதிரிப்பாகங்கள் இல்லாமல் பல வாகனங்கள் நிறுத்தப்பட்டன. அதனால் அவருடைய வியாபாரம், அலன் மஸ்க் அவர்களுடைய டெஸ்லா காரனுடைய வியாபாரம் மிக மிக குறைந்தது. அமெரிக்காவுக்குள்ளேயே பலர் அந்த டெஸ்லா காரை வாங்குவதை நிறுத்தியிருந்தார்கள். அதனால் மிகவும் பொருளாதார ரீதியாக, அவருடைய உற்பத்தி ரீதியாக அந்த டெஸ்லா வாகன உரிமையாளருக்கு அலன் மஸ்க் அவர்களுக்கு பெரும் இடியை விழுந்தது. இதற்கு காரணம் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வரி உயர்த்தியதன் காரணம்தான் என்பதை அவர் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல இடங்களை கூறி அந்த அவருக்கு அந்த அமெரிக்க அரசிலே கொடுக்கப்பட்ட பதவியையும் அவர் ராஜினாமா செய்து வெளியேறியிருந்தார். அதன் பிற்பாடு இப்பொழுது ஒரு பனிப்போராக அலன் மஸ்க் அவர்களுக்கும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதிலே அலன் மஸ்க் அவர்கள் பகிரங்கமாகவே டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை குற்றஞ்சாட்டி இழிவாகவும் பேசிக்கொண்டிருப்பதை ஒவ்வொரு தளங்களிலே, எக்ஸ் தளம் ஆக இருக்கட்டும் மற்றும் முகநூலாக இருக்கட்டும், நாங்கள் பல தளங்களிலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்பொழுது அதுதான் உலக செய்தியாக இருக்கிறது. ஆலன் மஸ்க் அவர்கள் தன்னுடைய வியாபாரத்தை அதிகரிக்க வேண்டும், தன்னுடைய உற்பத்திகள் குறையக்கூடாது என்பதற்காக விட்டு வெளியேறி அவருடைய நட்பை துண்டித்திருப்பது போல செய்திருக்கிறார். அதை விட அவர் பல உண்மைகளை வெளியே கூறியிருக்கிறார். தான் இல்லாமல், தன்னுடைய ஆதரவு இல்லாமல் இந்த டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய வெற்றி சாத்தியப்பட்டிருக்காது. அவருக்கு அந்த வெற்றிக்காக அதிகமாக பாடுபட்ட ஒருவர் தான் என்பதை மறைமுகமாகவும் நேரடியாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். அது உண்மை என்று பலர் கூறியிருக்கிறார்கள். பல மில்லியோன் பில்லியோன் பெறுமதியான டொலர்களை இந்த தேர்தலுக்கு செலவழித்ததாகவும், அங்கே பல தொழில்நுட்ப ரீதியான பல உதவிகளை செய்ததாகவும், ஊழல்கள் நடைபெற்றதாக கூட கூறப்படுகிறது. அது சரி தவற தாண்டி இப்பொழுது இந்த வரி பிரச்சனையினால் இருவருக்கும் இவருடைய நட்பும் பிளவாகி இரண்டு பக்கத்திலே உள்ள அந்த நட்புக்குள் ஒரு விரிசல் ஏற்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே இருவரும் பேசிக்கொள்ளுகின்ற அந்த வார்த்தை பிரயோகங்களினால் சில வேளைகளில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அலன் மஸ்க் அவர்களை சீண்டுகின்ற அளவிற்கு, அவரை ஏதாவது அவருடைய நிறுவனத்தை தாழ்க்கின்ற அளவிற்கு சில வேளைகளில் சில செயல்களை செய்யக்கூடிய துணிந்த ஒரு நபர். ஆனால் அலன் மஸ்க் அவர்கள் உலக பணக்காரனாக இருக்கிறார், பணத்தை வைத்திருக்கிறார். ஆனால் அந்த அமெரிக்காவில் இருக்கின்ற ஒரு இன்னொரு வாகன உற்பத்தி நிறுவனம் அலன் மஸ்குக்கு அடுத்ததாக இருக்கின்ற நிறுவனத்திற்கு சில வேளைகள் ட்ரம்ப் அவர்கள் ஆதரவு செலுத்துவார்களாக இருந்தால் அலன் மஸ்க் அவர்களுக்கு இறங்கு முகமாகவே ஒரு அஸ்தமனமாகவும் அவருடைய வியாபாரத்தில் அஸ்தமனத்தையும் பார்க்கக்கூடியதாக இருக்கும் என்று பல ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அதை விட அலன் மஸ்க் அவர்களும் கண்ணை மூடிக்கொண்டு அவருக்கு உதவி செய்துவிட்டு வெறும் ரோபோ அல்லது இயந்திர மனிதர்கள் அல்லது இயந்திர வாழ்க்கையை நம்பி ஒரு பக்கம் சென்று கொண்டிருக்கின்றவர். அது எவ்வளவு தூரம் அது தொடர்ந்து இயற்கையினால் ஏற்றுக்கொள்ளப்படும், இயற்கைக்கு மாறான விடயங்களையும் அவர் தலையிலே சிப்ஸ் பூட்டி ஒரு சில விடயங்களை செய்வது மற்றும் பல விடயங்களை தொழில்நுட்ப ரீதியாக கொண்டு வர வேண்டும் என்று உலகத்தை இயந்திரமயமாக்குகின்ற அளவிற்கு இயற்கையை தாண்டி முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற ஒருவர். இது கடவுளாக கொடுத்த கொடுக்கப்பட்ட பிரிவோ அல்லது இவர்கள் இருவரும் ஒன்றாக இருந்திருந்தால் நிச்சயமாக அமெரிக்காவுக்கு கூட அபாயமாக இருக்கலாம், இருந்திருக்கலாம். காரணம், பதவி பலம் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களிடத்தில் இருக்கிறது, பண பலம் அலன் மஸ்க் அவர்களிடத்தில் இருக்கிறது. இந்த இரண்டும் சேர்ந்தால் சில வேளைகளில் உலக அழிவு கூட ஏற்பட்டிருக்கலாம். அதனால் இவர்களுடைய பிரிவு கூட இயற்கையாலும் ஆண்டவனாலும் ஏற்படுத்தப்பட்டதாக இருக்கலாம் என்று Lanka four ஊடகம் கருதுகிறது. தொடர்ந்தும் இருந்து பார்ப்போம் என்ன நடைபெறப் போகின்றது என்பதை. அடுத்த அமெரிக்காவின் நகர்வு, டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய நகர்வும் அலன் மஸ்க் அவர்களுடைய நகர்வும் பதவியா பணமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆம், தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். அதே வேளையில் எமது முகநூலையும் லைக் செய்ய மறக்காதீர்கள். இலங்கையின் Lanka four ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.